அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு ராஜ கிரகமான சூரிய பகவான் துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு நீச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக கடகராசினியர்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி என்ன? இத்தருணங்கள்ல கடகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு? குறிப்பா கடகராசினியர்களுக்கு இந்த சூரிய பகவான் துலாம் ராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இக்காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் அதிசாரமாக குரு பகவான் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். சிம்மத்தில் கேதுவும், கன்னி ராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும் செவ்வாய் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்தும் சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சூரிய பகவான் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இக்காலகட்டங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் குரு பகவான் அமர்ந்துள்ள நிலையில அர்த்தாஷ்டக ராசியான துலாம் ராசியில் சூரியன் செவ்வாய் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இதை தவிர அஷ்டம ராசியில் வக்ரசனியும் ராகுவும் சேர்ந்து சஞ்சரிக்கிறாங்க. இதனால் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களை வற்புறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசனையர்களுக்கு இத்தருணங்கள்ல வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்பட இருக்கு. அந்த செலவுகளை சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசனையர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு அதிசாரமாக ராசியில் இருக்கிறாருங்க. அவருடைய விசேஷமான பார்வையால் பல நன்மைகள் நடக்க இருக்குது, கஷ்டங்கள் குறைய இருக்குதுங்க. மூணில் சுக்கிரன் அமர்ந்திருப்பதால் பொருளாதாரத்தில் குறைவு இருக்காது. ஆனால் அதே சமயம் வரவுக்கேற்ற செலவுகளும் முன்னால் வந்து நிற்கும் என்பதை மறந்துவிடக் கூடாதுங்க. கொஞ்சம் இறுக்கி பிடித்து செலவு செய்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு கொஞ்சம் வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்பட இருக்கு. அதே நேரத்தில் சிலர் புதிதாக கட்டிய வீட்டில் குடிபெயரும் வாய்ப்பும் அமைய இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களில் முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அரசாங்க அனுகூலங்கள் உண்டுங்க. போட்டித் தேர்வில் நிச்சயம் வெற்றி கிடைக்க இருக்கு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் குரு ராசியில் இருப்பதாலும் வேலை முயற்சி வெற்றி பெறுங்க. சாதகமான அமைப்பு உண்டு. உங்களுடைய முயற்சிகளுக்கு எளிதில் வெற்றி கிடைக்கும் என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. க கடகராசனையர்களுக்கு இந்த குரு பகவானுடைய துலாம் ராசி நீச்ச சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு ஜென்ம ராசியில் இருப்பதால் எதிர்பாராத சில சிரமங்கள் ஏற்படதாங்க செய்யும். சில நல்ல சந்தர்ப்பங்களை ஜாக் ஜாக்கிரதையினால் இழக்க நேரிடலாம். தசாபுக்திகள் உங்களுக்கு அனுகூலமாக இருந்தால் எதிர்பாராத பல முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு சிறு சிறு தடங்கல்கள் தாமதங்களுக்கு பிறகே வரன் அமையுங்க. அதுவரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அஷ்டம ராசியான கும்பத்தில் வக்ர சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிப்பதால் வேலை சுமையும் பொறுப்புகள் மேலதிகாரிகளுடைய கண்டிப்பும் கவலை அளிக்குங்க. இருந்தாலும் உங்களுடைய எதிர்கால முன்னேற்றத்தை அவை எதுவும் பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு காத்திருக்குதுங்க. தற்காலிக பணிகள் அன்பர்கள் அவரவர்களின் பதவிகள்ல நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. புதிதாக வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நல்ல ஒரு நிறுவனத்தில் மனதிற்கு திருப்தியை அளிக்கக்கூடிய பணி கிடைக்க இருக்குதுங்க. இதனால் உங்களுக்கு வருமானமும் உயர இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு சூரியனுடைய இந்த நீச்ச பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தற்போது பார்த்து வரும் தொழிலை விரிவுபடுத்துவதற்கு இக்காலகட்டம் மிகவும் ஏற்றது என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்க இருக்குதுங்க. சக கூட்டாளிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அளவோடு புதிய விற்பனை நிலையங்களை நீங்கள் தாராளமாக திறக்கலாங்க. ஏற்றுமதி துறை அன்பர்களுக்கு வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பு உருவாக இருக்குதுங்க. சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. வாய்ப்புகளும் வருமானமும் அடிக்கடி மாறிக்கொண்டே இருப்பவை. கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வது நம் வாழ்க்கையே மாற்றி அமைக்கும் வல்லமை கொண்டதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த சூரிய பகவானுடைய நீச்ச சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரகநிலைகள் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிப்பதால் வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. மக்களிடையே செல்வாக்கும் ஆதரவும் பெருக இருக்கு. சங்கீத சபாக்களில் வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. உங்களுடைய பொருளாதாரத்தை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் அங்கு கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் சாத்தியக்கூறுகள் உருவாக இருக்கு. அவற்றின் மூலம் உங்களுடைய பொருளாதார நிலை உயர இருக்குதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டம் முழுவதுமே சுக்கிரன் சிறந்த சுபபலம் பெற்று வலம் வருவதால் கட்சியில் செல்வாக்கும் அதிகரிக்க இருக்குதுங்க. நெருங்கிய பிரமுகர் ஒருவரின் நட்பு உங்களுடைய அரசியல் வாழ்க்கையே மாற்றி அமைக்க இருக்குதுங்க. இந்த உண்மையை அனுபவத்தில் உணர்ந்து கொள்ளலாம் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது புதனும் கல்வித்துறைக்கு தொடர்புள்ள பிற கிரகங்களும் சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால் படி கவனமாக இருப்பது நல்லதுங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறந்த முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. நினைவாற்றல் அதிகரிக்குங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவும் வழிகாட்டுதல்களும் கூடுதல் உற்சாகத்தை தருங்க. ஒரு சிலருக்கு அமெரிக்க நாட்டில் பிரசித்தி பெற்ற கலாசாலை ஒன்றில் உயர்கல்விக்கு இடமும் உதவித்தொகையும் கிடைக்க இருக்குதுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறை பெரும்பாலும் செவ்வாய் மற்றும் சூரியனுடைய ஆதிக்கத்தில் இருக்குதுங்க. இவற்றில் செவ்வாய் மட்டும் ஓரளவு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். வயல் பணிகள் கடினமாக இருப்பினும் விளைச்சலும் வருமானமும் மன நிறைவை தருங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். அது மட்டும் இல்லாம சந்தையில் உங்களுடைய விளைபொருட்களுக்கு லாபகரமான விலை கிடைக்குங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற கிரக நிலைகள் உதவிகரமாக அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிற்கு சென்று தரிசித்து விட்டு வந்தால் போதுங்க, கைமேல் பலன் கிடைக்கும்.